Good morning everyone. My name is Sai Haran. Today is fourteenth November. We are celebrating Children's Day. At first, I wish you all a children very happy Children's Day. Is the day. It is the birth anniversary of our first Prime Minister Pandit Jawahar- Jawaharlal Nehru. Children called him Chacha Nehru. He loved the children very much. The day reminds us that children are the future of a country. Ch- Children's Day is very happy day for children. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஞ்சித் கிருஷ்ணன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நேரு. மென்மையான மன்னன், குழந்தைகளின் மனங்களின் மாமன், சுதந்திர பாரதத்தின் மூத்த மகன், இந்திய தேசத்தின் பஞ்சசீல நாயகன், கல்வி கூடங்களை அமைத்து கல்வி சிற்பி கொண்ட கொள்கை.
நல்லா ஆரம்பிச்சாலும் கிரவுண்ட் இல்லை என்றால் இந்தியா முழுவதும் சுதந்திர தினம் சாரி குழந்தைகள் தின விழாவாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நமது பள்ளியில் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைகள் தின விழாவிற்கும் மற்றும் தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று நமது பள்ளியில் மகிழ் முற்றம் குழுக்களை கட்டமைப்பு செய்யவும் அதன் கேப்டன்களான தலைவர்களையும் பொறுப்பு ஆசிரியர்களையும் பதவி ஏற்க செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக நடத்தவிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்களுக்கும், பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் விடுப்பில் சென்றாலும் பள்ளியை திறம்பட வழிநடத்துகின்ற பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், பள்ளியில் அனுபவமும் திறமையும் ஒருங்கே அமையப்பெற்று பள்ளியின் வளர்ச்சியின் அக்கறை கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடன் பணியாற்றி நாங்கள் மாணவர் தலைவர்களாக
நாங்கள் மாணவர் தலைவர்களாக
மாணவர் குழு அமைப்பின்
மாணவர் குழு அமைப்பின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம்.
மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும்
கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம்.
சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு
எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம்.
வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு
ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம் என உறுதியேற்கிறோம்.
எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம் என உறுதியேற்கிறோம்.
Sorry ass D J.